தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மேய்ப்பன் குரல் கேட்க என்ற இந்த பதிவு மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபை நாம் ஒவ்வொருவர் மேலையும் அதிகமாய் இருந்து நம்மை நடத்துகிறது என்பதை தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவருக்குள்ள பலப்படுகிறீர்கள் என்று நான் விசுவாசத்தோடு கூட நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட ஒரு தலைப்பின் கீழ் ஆண்டுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அங்கே ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசிக்கிற வேத பகுதியிலே யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் கேட்பீர்களானால், தாவீதை குறித்து அங்கே எழுதியிருக்கிறது, தாவீதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலிலே ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படி ஏற்கனவே அபிஷேகம் பண்ணின சவுல் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் தடுமாற்றத்துக்குள்ளாக போனதினாலே இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தும்படி மறுபடியும் ஒரு நபரை கர்த்தர் தேடும் பொழுது தேவன் ஈசாயின் குடும்பத்திலே அபிஷேகம் பண்ணும்படி சாமுவேலை அனுப்புகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி தன்னுடைய தாவீதினுடைய சகோதரர்கள் எல்லாரையும் அபிஷேகம் பண்ண சாமுவேல் விரும்பியும் தேவன் அவர்களை புறம்பே தள்ளி தாவீதை அழைப்பித்து அவன் வரும்பொழுது கர்த்தர் இப்படியாக அங்கே சொல்லுகிறதை வாசிக்கிறோம். இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார் என்று வாசிக்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்திலே தேவனாகிய கர்த்தர் இவன்தான், நீ இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி ஆண்டவர் திட்டமாக பேசினதை வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, தேவன் உங்களை என்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அபிஷேகம் தேவனால் கொடுக்கப்படுகிற ஒன்று, மனிதனால் கொடுக்கப்படுவது அல்ல, தேவனால் கொடுக்கப்படுகிறது அபிஷேகம்.
இன்றைக்கு நாம் அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்பட்டது என்ற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவது, இந்த அபிஷேகம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு ராஜ்யத்தை வழிநடத்த ஒரு கூட்டத்திற்கு ஒரு தலைவன் அல்லது ஒரு ஜனங்களை நல்வழிப்படுத்த இந்த அபிஷேகம் அன்றைக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அபிஷேகத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகள் மேலே ஆண்டவர் கட்டளையிட்டார். அதற்கு தீர்க்கதரிசிகளை கொண்டு அபிஷேகம் பண்ணினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற அபிஷேகம் எதற்காக என்று நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் மாத்திரம் நாம பேர் கிறிஸ்தவர்களாய் இராதபடி அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்பட்டது என்பதை நாம் சரியாக விளங்கி கொண்டவர்களாக ஜீவிக்கும் பொழுது நம் மூலமாக தேவன் கொண்டிருக்கிற திட்டமும் நோக்கமும் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்களையும் தேவன் அபிஷேகம் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த வார்த்தையை கவனமாக கேட்டு உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணின திட்டத்தை புரிந்து கொண்டு செயல்பட உங்களை ஒப்பு கொடுங்க. தேவ நாமம் மகிமைப்படட்டும். இன்னும் அநேகருடைய வாழ்க்கையில அபிஷேகம் இல்லாமல் இருக்கிறீங்க. தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே என்னை அபிஷேகம் பண்ணும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன கர்த்தர் நிச்சயமா உங்களையும் தம்முடைய ஆவினாலே பரிசுத்த வல்லமையினாலே நிரப்பி உங்களை நடத்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். அபிஷேகம் என்பது இன்றைக்கு பரவலாக சபைகளிலே போதிக்கப்படுகிற ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், அபிஷேகம் என்பது அந்நிய பாஷை பேசுவது, பயங்கரமாக கூச்சலிடுவது, கத்துவது அல்லது குதிப்பது, கீழே விழுவது மாத்திரம் அபிஷேகம் என்று சொல்லி இன்னைக்கு பரவலாக போதிக்கப்படுகிறது. அநேக சபைகளில அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய காரியத்தை எப்படி ஜனங்களுக்குள்ள அவங்க சொல்லி கொடுக்கறாங்கன்னு சொன்னா, அபிஷேகம் வந்தா பயங்கரமா கத்துவாங்க, அபிஷேகம் வந்தா தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, அபிஷேகம் வந்தா ஆஹ் பரவசம் அடைஞ்சு குதிப்பாங்க, இதுதான் அபிஷேகம் என்று சொல்லி இன்னைக்கு சொல்லப்படுது. இன்னும் இதுல பாத்தீங்கன்னா அபிஷேகம் உள்ளவங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு பல விதங்களில அவங்கள அப்படியே அவங்களுடைய சிந்தைகளை அப்படியே அவங்கள பிரெயின் வாஷ் பண்றத அநேக சபைகளில பாக்குறோம். இதுதான் அபிஷேகமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இதை நம்ம ஆராய்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்துல வஞ்சிக்கப்படுவதை காட்டிலும் இன்னைக்கு சபையில சிலர் வஞ்சிக்கப்பட்டு அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்பட்டதோ அதை இன்னைக்கு பயன்படுத்த கூடாதபடி ஒரு நிலைமையில இன்னைக்கு அநேக விசுவாசிகள் தள்ளப்பட்டிருக்கிறதை நாம் அநேக சபைகளிலே பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலே அபிஷேகம் என்பது இதற்காக மாத்திரம்தான் இல்லை என்பதை புரிந்து கொள்ளும்படி கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அபிஷேகத்தை குறித்து வேதத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய அபிஷேகம் நமக்குள்ள எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இந்த வசனத்துல தெளிவான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது, ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற அபிஷேகம், இப்பொழுது இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் தேவன் கொடுக்கிற அபிஷேகம் எதற்காகன்னு சொன்னா, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி தேவன் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? உங்க வாழ்க்கையில ஒரு தரித்திரருக்காவது சுவிசேஷத்தை அறிவிச்சிருப்பீங்களா? ஒரு தரித்திரர் என்று சொல்லுவது உலக பிரகாரமான வாழ்க்கைய அனுபவித்தும் கிறிஸ்துவுக்குள்ள அவங்க வாழ்க்கை கடந்து வராமல் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் தரித்திரம் என்று சொல்ல முடியும். ஆகவே பூமியில இருக்கிற அல்லது உங்களை சுற்றி இருக்கிற நபர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்கீங்களா? இயேசுவை குறிச்சு அநேகருக்கு சொல்லியிருக்கீங்களா? நீங்க இயேசுவை சொந்தமாக்கி கொண்ட உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல சொந்தமாக்காம இருக்கிறவங்க எல்லாருமே தரித்திரர்கள். அவர்களுக்கு நீங்க சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்கீங்களா? நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்கலைன்னா உங்க மேல தேவன் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகம் செயல்படாம இருக்கிறது என்பது உண்மை. ஆகவே தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது தேவன் தந்த அபிஷேகத்தினுடைய முதல் வேலை. ஆகவே என்னத்தை பேசுவோம் எதை பேசுவோம் நீங்க நினைச்சு பதற வேண்டாம். நீங்க போய் ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்கணும்னு நீங்க போய் நிற்கும் பொழுது உங்களை கொண்டு தேவன் அவங்களோடு கூட பேசுவார். இரண்டாவதாக, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கும்படி தேவன் உங்களுக்கு அபிஷேகத்தை தந்திருக்கிறார். அநேகர் பார்த்தீங்கன்னா இருதயத்துல நொறுங்குண்டவர்களாக, வாழ்க்கையில மிகவும் சிதைக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு குணமாக்கக்கூடிய மருந்து எங்க இருக்குன்னு சொன்னா, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒவ்வொரு மனுஷங்க தான், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளை தான் போய் அவங்களுக்கு மருந்தா இருக்க முடியும். ஆகவே இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கும்படியாக தேவன் உங்களுக்கு எனக்கும் அபிஷேகத்தை தந்திருக்கிறார். இருதயத்தில் நொறுங்குண்டவர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்பொழுது அந்த அபிஷேகம் அவங்களை நிச்சயமாக குணமாக்கும். மூணாவது, சிறை சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் என்று வாசிக்கிறோம். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, பலவிதமான பாவத்தினாலையும் பலவிதமான சாபத்தினாலையும் சிறைப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அறிவிக்கும் பொழுது அவர்கள் விடுதலை அடைவார்கள். அபிஷேகமுள்ள ஒரு மனுஷன் பேசும்போது கர்த்தர் நிச்சயமாக பாவத்தினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிற மனிதனை கர்த்தர் விடுதலையாக்கி குருடா குருடரை போல இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனையும் தேவன் நிச்சயமாக அவர்களை விடுவித்து கர்த்தர் கொண்டு வருவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோமே, நம்ம எத்தனை பேருடைய வாழ்க்கையில இப்படி நாம சிறைப்பட்டவர்களுக்கு, பாவத்தினால் அடிமையாக்கப்பட்டவர்களுக்கு விடுதலையை பெற வேண்டும் என்று சொல்லி நாம போய் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்திருக்கிறோம். இன்னைக்கு அநேக ஆவிக்குரியவர்கள் பார்த்தீங்கன்னா சபையில ஆண்டவரோடு கூட அதிகமா கர்த்தரை ஆராதிக்கிறவங்க சிறைப்பட்டவர்களோடு கூட ஐக்கியமாகி அவங்களும் சிறைப்பட்டவர்கள் போல மாறிடுறாங்க. பாவத்துல அவங்களும் உழன்று பாவத்தோடு கூட பாவமாக இவங்களும் ஒன்றாக பிணைகிறவர்களாக இன்னைக்கு மாறி போறாங்க. தேவன் அதற்காக உங்களை அபிஷேகம் பண்ணல. சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படியாகத்தான் ஆண்டவர் உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அவங்களோட சேர்ந்து நீங்களும் பாவத்தை செய்யும்படி கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளல. தேவன் உங்களுக்கு கொடுத்த அபிஷேகம் விலையேறப்பெற்ற அபிஷேகம். ஆகவே உங்க வாழ்க்கையில் அபிஷேகத்தினுடைய மேன்மையை உணர்ந்து நீங்க செயல்படுவீங்கன்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமா பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வார். கடைசியாக நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. நொறுங்குண்ட ஜனங்களை நீங்க தான் விடுதலையாக்க தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். உலகத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும் தேவன் உங்களை தெரிந்து கொண்டது நொறுங்குண்ட நபர்களை நீங்க தான் போய் அவங்களை விடுதலையாக்கணும். கர்த்தர் அதற்காக உங்களுக்கு அபிஷேகம் தந்திருக்கிறார். ஆகவே உங்க மேல வச்சிருக்கிற அபிஷேகம் சாதாரணமானதல்ல, அது விலையேற பெற்றது. கடைசியாக வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவர்களுடனே கூட இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை குணமாக்குறவராயும் சுற்றித்திருந்தார் என்று வாசிக்கிறோம்.
அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நன்மை செய்கிற அனுபவம் அதிகமாகும். நீங்க நன்மை செய்கிறவர்களா இருக்கீங்களா? நீங்க நன்மை செய்கிறவர்களா இருப்பீங்கன்னா கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல அதிகமாக இருந்து உங்களை நடத்துகிறது என்பது உண்மை. ஆகவே நீங்க தான் ஆண்டவருடைய பிள்ளைகளா அநேகருக்கு நன்மை செய்யணும். நன்மை செய்கிறவர்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கொடுத்த அபிஷேகம் உங்களை நிச்சயமா பயன்படுத்தும். அபிஷேகம் நன்மை செய்வதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் உங்களுக்கு நன்மை செய்யணும். அவங்களுக்கு நன்மை செய்தவங்களை அவங்களுடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தக்கூடியவர்களா நீங்க இருக்கணும். அடுத்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை குணமாக்கும்படி தேவன் உங்களுக்கு அபிஷேகம் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அப்படிதான் அந்த உலகத்தில் இருந்தார் என்று வாசிக்கிறோம். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட ஏதோ ஒரு விதத்துல பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமாக்க, அவங்க வாழ்க்கையில விடுதலை அடைய, அந்த வல்லமையில இருந்து வெளியே வெளியாக்கப்பட்டு அவங்க குணமாகி நல்ல ஒரு மனுஷனா மனுஷியா மாறும்படி தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில கிரியை செய்யும். இதை உணர்ந்து இன்றையிலிருந்த வார்த்தையின்படி நீங்க வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கிறோம். அபிஷேகம் சகலத்தையும் குறித்து போதிக்கிறது, அது சத்தியமாய் போதிக்கிறது, அது பொய் அல்ல. போதித்த அந்த சத்தியத்தின்படி அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக தேவன் நமக்கு தந்திருக்கிற அபிஷேகம் நமக்கு சத்தியத்தை சகலத்தையும் போதிக்கிறது. அது பொய் அல்ல, அது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிற சத்தியத்தை போதிக்கிறது. அந்த சத்தியத்துல நிலைத்திருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கும் பொழுது தேவ நாமம் மகிமைப்படும். ஒரு விடுதலையின் ஜீவியத்தை நம்ம வாழ்வோம். ஆகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்க வாழ்க்கையில தேவன் கொடுத்திருக்கிற அபிஷேகத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, கேட்ட வேதவசனத்துக்காக ஸ்தோத்திரம். அபிஷேகத்தினுடைய முக்கியத்துவத்தை கர்த்தர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். மெய்யாகவே இந்த வார்த்தையை கேட்டு இந்த வாழ்க்கையில உணர்வடைந்து அபிஷேகத்திலே நாங்கள் இன்னும் வளர்ந்து அபிஷேகத்திலே நாங்கள் ஆண்டவரே நம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் உதவி செய்யும். இந்த வார்த்தையை கேட்ட ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கிரியை செய்கிறபடினாலே ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.